வணக்கம். இரவில் நெல்லிக்காய் சாப்பிடலாமா? நெல்லியில் மகாவிஷ்ணு நித்திய வாசம் செய்கிறார். எனவே நெல்லியமுதம் அவருக்கு மிகவும் பிடித்தமானது. ஏகாதசியில் நெல்லி மேல் பட்ட நீரில் நீராட துவாதசியில் நெல்லி உண்பவன் கங்கையில் நீராடிய பயனும் காசியை பூஜித்த பலனும் பெறுகிறான். சூரியன் தவிர மற்றோரை நெல்லியால் பூஜிக்கலாம். அமாவாசை அன்று நெல்லியை பயன்படுத்துதல் கூடாது. கோயில் கோபுரம் கலசங்களில் நெல்லியை போடுவர். மேலும் விமான உச்சி கலசத்தின் கீழாக நெல்லிக்கனி வடிவத்தில் ஒரு கல்லை செதுக்கி வைப்பார். இதற்கு ஆமலகம் என்று பெயர். ஒரு ஆரஞ்சு பழத்தில் இருக்கும் விட்டமின் சியின் அளவை போல் 20 மடங்கு விட்டமின் சத்தை கொண்டது நெல்லிக்காய். கண்களுக்கு தெளிவை கொடுக்கிறது. தலைமுடி உதிராமல் வளர்ந்து நரைமுடி தோன்றுவதை தவிர்க்கிறது. சகல வயதினருக்கும் பல வழிகளில் நிவாரணம் தரும் நெல்லிக்காய் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதுடன் மூளை வளர்ச்சிக்கும் உதவுகிறது. நெல்லிக்காய் நம் உடலில் தோன்றும் நச்சுக்களை வெளியேற்றி இளமையாக இருக்க வழி செய்கிறது. உடல் திசுக்களுக்கு புத்துணர்ச்சி அளித்து உடல் செல்கள் நன்கு செயல்பட உதவி புரிகிறது. கொழுப்புச்சத்து உடலிற்கு தேவையான ஒன்று. உடலிற்கு தேவைப்படாத அதிகப்படியான கொழுப்புச்சத்து இரத்த குழாய்களில் படிய ஆரம்பிக்கும். இதுதான் மாரடைப்பு ஏற்பட காரணமாகிவிடுகிறது. நெல்லிக்காயில் இருக்கும் விட்டமின் சி இரத்த குழாய்களில் படிந்திருக்கும் கொழுப்பு சத்துக்களை சுலபமாக கரைத்துவிடும். இதனால் மாரடைப்பை தவிர்க்கலாம். இரவில் நெல்லிக்காய் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டால் புத்தி, வீரியம், தேஜஸ் குறைந்துவிடும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.